பொன்னி நதியாய் பாய்ந்து வரும் கன்னி நதியே, வெள்ளி மேகங்கள் திரண்ட வானிலே கன்னி கள்ளி என வந்தாய். காதலன் என்னை கிள்ளிச் சென்ற தென்றலில் மறைந்த மாயவன் மகளே. கதை எழுதும் என் மனது உந்தன் நினைவையே அதில் சதையாக வளர்த்தது. ஆற்று வெள்ளம் ஆர்ப்பரித்து வந்த நேரம் கன்னி மீன் உன்னை அள்ளி வந்தது. நீ துள்ளி வந்து என் மடி மீது விழுந்த நேரம் உன்னை அள்ளி எடுத்தேன் பொன்மீன் பிடித்த மீனவனாய். கிராமத்து வாசனையெல்லாம் பூவாசமாக்கிய புதுமை காதலியே, குயில் ஒலி கொடுத்து உன்னிடம் குரல் பிச்சை கேட்டது. நீ தேவ குயிலாய் அருள் செய்து அதன் குரலை மலை உச்சி வரை ஒலிக்க வைத்தாய். மயிலின் கால் சளைத்த நேரம் உன் பாதத்தின் பலத்தை தானம் தந்தாய். இப்படி புதுமைகளைச் செய்த காதலியே, நீ பிறக்கும் புத்தாண்டுகளின் இளமை மாறா கன்னிக்காதல் செண்டே.